தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். தேக தர்மம், உடலே கோவில், தேகமே தேவாலயம், எவ்வளோ விஷயங்கள். அப்ப அந்த தேகத்துக்கு உண்டான தர்மம் என்னன்னு கேட்டா, தேகத்தை அவ்வளவு பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்க, பாதுகாப்புனா என்ன பண்ணணும்னா, நாம் கொடுக்கும் உணவு கண்டிப்பாக சைவமாக இருக்க வேண்டும். இது கண்டிப்பா பார்த்துக்கணும். குழந்தைங்கள்லேருந்து இப்போ என்னென்னவோ சாப்பிட்றோம். இது எல்லாமே உடல் உறுப்புகளை, உள் உறுப்புகளை பாதிக்கும். அது ரொம்ப கஷ்டப்படுமா. எனக்கு இவ்வளவு கடினமான ஒரு உணவை கொடுக்குறியே, நான் எவ்வளவு வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லி அது ரொம்ப வருத்தப்படுமா. அப்போ அந்த தேகத்துல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளையும் நம்ம வந்து செய்ய, நம்ம வந்து ஆர்டர் போடலை. நீ இந்த வேலை செய், நீ இந்த கிட்னி நீ இந்த வேலை செய், கல்லீரல் நீ இந்த வேலை செய், நம்ம சொல்லலை. நாம் தூங்கும் பொழுது கூட அத்தனை உறுப்புகளும் வேலை செய்கிறது. அப்போ அந்த தேகத்திற்கு உண்டான உணவு அப்படின்றது சாத்வீகமான உணவு, மிதாகாரம். நமக்கு வந்து இவ்வளவு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி குறைக்கணும். நிறைய நம்ம லிக்விட் ஃபுட், அதாவது திரவ உணவு நிறைய எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி உடற்பயிற்சி அப்படின்றது அந்த தேகத்திற்கு அவசியம். ஒரு மிஷின் இருக்கு, யூஸ் பண்ணலை, நீங்க போட்டுடுங்க. ஒரு வருஷம் கழிச்சு நீங்க அந்த மிஷின் யூஸ் பண்ணி பாடுங்க. அது வேலை செய்யுமா? ஸ்ட்ரக் ஆகும்ல. அதே மாதிரி உடலும், அந்த உடலுக்கு இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளும், கை கால், நம்ம அத்தனை உறுப்புகளுக்கும் நாம் ஒரு வேலை கொடுக்க வேண்டும். அதற்கான பயிற்சி அவசியம். அதனால நம்ம இது எல்லாமே செய்யும் பொழுது உடல் மிக மிக ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா தேகம் தேவாலயம்ங்கிறோம். அந்த உடல் ஆரோக்கியம் நன்ற முறையில் இருந்தால் நாம் எல்லா ஆரோக்கியமும் நமக்கு கிடைக்கும். அதனால் தேக தர்மம் அப்படின்னா உடலை நல்ல முறையில் பாதுகாக்க வேண்டும். அதற்கு என்னங்க செய்யணும்? தியானம் தான். உணர்ந்த தியானம் செய்யும் பொழுது அந்த தேகத்திற்கு உண்டான தர்மம் என்னன்ற ஒரு ஞானம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் தொடர்ந்து தியானம் செய்வோம். தேகத்தை நல்ல முறையில் பாதுகாப்போம். நன்றி.